துணி நாளும் விடாது தொடர்ந்த பலன் இனி நான் அணுகாமை இயம்பினால் பனி நாண்மதி சூடி பணிந்து தொழும் தனி நாயகனாகிய சண்முகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ நீதியாக நாம நடக்கணும். இப்போ தெய்வ நீதின்னு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உண்மையை உண்மையை மட்டுமே, நடந்ததை சத்தியத்தை வைத்து தான் அந்த நீதி செயல்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்ப தகராறு இருக்கும். ஒருத்தங்க வந்து இன்னொருத்தங்களை ஏமாத்தி இருப்பாருங்க. இப்போ ரெண்டாவது வந்து அவங்க சொத்து வந்து ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும், ஆனால் இன்னொருத்தங்க எடுத்துட்டு கொடுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய, இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பேச்சால கடுமையாக பேசிட்டு அவங்க பாட்டு சரி நம்ம பேசுனது என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் மற்றவங்களுக்கு தீயது மட்டும் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு அவங்களுக்கு நல்லது, ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ ஒரு சொந்தக்காரங்களுக்கோ ஏதோ நல்லது நடந்தவனே இவங்க மனசுல வந்து என்னன்னா, பா அவங்க கெட்டு போட்டோம், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது இப்படிலாம் நினைப்பாங்க. பேச மாட்டாங்க, ஆனா நினைப்பாங்க. நிறைய பேர் என்னன்னா, நாம நினைக்கிறது என்ன ஆக போகுது, நம்ம பேசுறது என்ன ஆக போகுது. அடுத்தது செயல். செயல் வந்து நான் சொன்னேன் எடுத்துக்காட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலயும் என்னை இவங்க ஏமாத்திட்டாங்க, இப்படி என்னுடைய சொத்தை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். இப்ப இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறதுல என்ன ஆக போகுது, நம்ம பேசுறதுல என்ன ஆக போகுது, நாம தான் வந்து நம்மளுடைய அண்ணனோ அக்காவையோ நம்ம ஏமாத்திட்டோமே, இல்ல தங்கச்சியையோ தம்பியோ ஏமாத்திட்டோமே, இனி அவ்வளவுதான், அவங்களுக்கு தெரியாது, அவங்க ஏமாந்த கோலி அவங்களுக்கு ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம இருப்போம். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மனித கண்ணுக்கு தெரியாது. மனிதன் வந்து அவன் பாவம் அவன் பாட்டு இருப்பான். எந்த இடத்துல நம்மளுக்கு அங்க அந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வ நீதியின் வழியாக ஒரு தண்டனை கிடைச்சே தீரும். நீங்க வந்து மத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சாலுமே, கெட்டது பேசினாலுமே அவங்களுக்கு தெரியாம, இல்ல அவங்க பாவம் அப்பாவியா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க கெட்டது செஞ்சிட்டீங்க அப்படின்னாமே ஏமாத்துறது, இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்திடம் ஒரு நீதி உள்ளது. நாம அதனால என்ன பண்ணணும், ரொம்ப நாம நியாயமா நடந்துக்கணும். அதனால வந்து மனித நீ நீதியா நான் நடக்கக்கூடாது சாமி, நான் வந்து எந்த நீதியா நடக்கணும்னா தெய்வத்தின் நீதியாக. அப்படின்னா ரொம்ப பியூரிட்டி, கம்ப்ளீட் பியூரிட்டி, உண்மையா இருப்பாங்க, சத்தியமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, நீதியா இருப்பாங்க, நியாயமா இருப்பாங்க. அதெல்லாம் இறைவனுக்கு, இறைவனுக்காக, இறைவன்கிட்ட இருந்து ஒரு சின்ன துரும்பு கூட மறைக்க முடியாது. ஸோ அப்ப தெய்வ நீதின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட். மனித நீதி பாவம், அதுக்கு நிறைய தவறுகள் இருக்கு, நிறைய அதுக்கு அறியாமை இருக்கு. இது சட்டம் கூட பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டை இருக்கு, நிறைய அதாவது குற்றம் செய்தவர்கள் தப்பித்துருவாங்க, பாவம் அந்த ஒண்ணும் தெரியாது மாட்டிக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாத்துக்கும் வந்து இறைவனோட நீதின்றது கட்டாயம் வந்து ஹெல்ப் பண்ணும். இறைவன் அவங்க கும்பிடுறாங்க இல்லை அப்படிலாம் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா தெய்வ நீதி செயல்பட்டு கொண்டே இருக்கும். நாம் தெய்வ நீதியாகத்தான் வாழணும் அப்படின்றதுக்காக இந்த பாட்டு சொல்லப்படுகிறது. மிக்க நன்றி.